அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தொகுதிக்கு உட்பட்ட மம்சாபுரம் கிராமத்தில் தேசம் போற்றும் தேசிய தலைவர், கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல், சிறந்த வழக்கறிஞர் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய பெயரில் ஒரு அரங்கம் திறக்கப்படுகிறது. அந்த மம்சாபுரம் கிராமத்தில் இருக்கக்கூடிய வேளாளர் உறவுமுறை சங்க தலைவர் வீரப்பன் பிள்ளையின் மிகப்பெரிய ஒரு ஆதரவால், உழைப்பால் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய வேளாளர் உறவுமுறையின் இளைஞர்கள், பொதுமக்கள் அனைவருடைய ஒத்துழைப்பினாலும் அந்த கலையரங்கத்தை கட்டி முடித்திருக்காங்க. நமக்குன்னு நம்ம ஊரில் ஒரு கலையரங்கம், அதுவும் ஐயா வஉசி பேரில் இருக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு ஆசையில் முன்னெடுத்த விஷயம் இன்னைக்கு லட்சியம் நிறைவேறி இருக்கு. இதற்காக கடுமையாக உழைத்த மம்சாபுரம் வேளாளர் உறவுமுறை சங்க தலைவர் வீரப்பன் பிள்ளை அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சங்க நிர்வாகிகள், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் அனைத்து விஷயத்திற்கும் உறுதுணையாக இருந்து அவர்களோடு எங்கெல்லாம் சென்று அரசியல் தலைவர்கள், சமுதாய தலைவர்கள், இந்த மண்டபத்திற்கு நிதி உதவி கொடுத்து உதவிய நல்ல உள்ளங்களை சந்திக்க சென்ற வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் தெற்கு மாவட்ட செயலாளர், சமுதாய போராளி புதியராஜ் அண்ணன் அவர்களையும் இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். முக்கியமாக இந்த திருவிழா, இந்த கலையரங்கத்தை திறந்து வைப்பதற்காக பெரியும் ஆசைப்பட்ட, தன்னுடைய பெரும் பங்களிப்பு கொடுத்த நம்முடைய வேளாளர்களின் அரசியல் அடையாளமாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கல்வி காவலராக இருக்கக்கூடிய சமூகத்திற்கு எங்கெல்லாம் ஐயா வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் சிலை திறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களோ அவர்களுக்கு என்னோட பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று மிகப்பெரிய ஒரு தொகையை கொடுத்து ஊக்கப்படுத்தி கொண்டு இருக்கின்ற வேளாளர்களின் அரசியல் ஆசான், புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ.சி. சண்முகம் அவர்களுக்கும் மற்றும் வேளாளர்கள் சிவகாசி விருதுநகர் பக்கத்தில் நம்மளோட வேளாளர் சமுதாயத்துக்கு எந்த ஒரு பாதிப்புனாலும் சாதிகளை கடந்து அனைத்து சமூகத்திற்காகவும் அனைத்து மதத்திற்காகவும் இந்த விருதுநகர் மாவட்டத்தில் யாருக்கு பாதிப்பு, எங்கு ஒரு அநீதினாலும் சென்று முதலாக நின்று உதவி செய்து கொண்டிருக்கின்ற, இன்னமும் அமைச்சராகவே வலம் வந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி அண்ணன் அவர்களுக்கும், வேளாளர்களின் வள்ளலாக அனைத்து மக்களுக்கும் தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற பச்சேரி CR Sundararajan அவர்களும், தமிழ்நாடு இல்லத்து பிள்ளைமார் சங்க தலைவரும், இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டி, கல்வியில் புரட்சி செய்து கொண்டிருக்கின்ற டால்பின் முருகதாஸ் அண்ணன் அவர்களுக்கும், வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் அரசியல் ஆசானாக, தலைவராக, வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெள்ளாளர்களின் அரசியல் அதிகாரத்தை நிரூபித்து காட்டக்கூடிய எங்கள் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களுக்கும், புதிய நீதி கட்சியின் தென்மண்டல பொறுப்பாளர் எங்கள் அருமை சகோதரர் வெங்கடாச்சலம் அண்ணன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் இந்த கலையரங்கம் திறப்பு விழாவில் சிறப்பாக கலந்து கொள்ள இருக்கிறாங்க. மம்சாபுரம் ராஜபாளையத்தில் சுற்றி இருக்க கிராமத்தில் இருக்கக்கூடிய வேளாளர் சமுதாயம், உறவுகள், இளைஞர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு இதேபோல் ஒவ்வொரு கிராமத்திலும் VOC கலையரங்கத்தை கட்டி திறக்க வேண்டும் என்ற ஊன்றுகோலை நீங்கள் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேளாளர் இளைஞர்கள் நன்றாக கல்வியில் படித்து நல்ல ஒரு அதிகாரம், அரசியல் அதிகாரத்துக்கு வர வேண்டும், அரசு அதிகாரிகள் ஆக வர வேண்டும். எங்கெல்லாம் நம் மக்கள் பிரச்சனை, எங்கெல்லாம் நம்ம மக்களுக்கு இதே போல் தேவைகள் தேவைப்படுகிறதோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று இந்த அருமையான காலை நேரத்தில் உங்கள் எல்லாரிடமும் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய VOC Chidambaram Pillai அவர்களின் கலையரங்கம் மிக சிறப்பாக திருவிழா போல் இன்று மாலை 5 மணி அளவில் திறக்கப்பட இருக்கிறது என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.